பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவர் இறந்து போய் ஐம்பது ஆண்டுகள் ஆயிற்று. ஐம்பது ஆண்டுகள் ஆன பிறகும் இன்றைக்கும் தமிழகத்தின் தெருக்களில் காமராஜர் பெயர் ஒலிக்கிறது என்றால் ஒரே ஒரு காரணம்தான். காமராஜர் என்றால் உண்மை, நேர்மை, எளிமை என்ற வாழ்ந்தமைக்காக இன்றைக்கும் காமராஜர் பெயர் தமிழகத்தின் தெருக்களில் கடைக்கோடி வரை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கிலோமீட்டருக்கு தொடக்கப்பள்ளி, நான்கு கிலோமீட்டர் இடைவெளி இடைநிலை பள்ளி, எட்டு கிலோமீட்டர் உயர்நிலை பள்ளி, பத்து கிலோமீட்டர் இடைவெளி மேல்நிலை பள்ளி என தெருக்கு தெரு பள்ளிக்கூடம் திறந்து நம்மை படிக்க வைத்தார் எமது தாத்தன் பெருந்தலைவர் காமராஜர். அப்பேற்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் இந்த மண்ணை ஒன்பது ஆண்டு காலம் ஆண்டார். ஒன்பது ஆண்டு காலம் ஆண்ட பெருந்தலைவர் காமராஜர் இந்த மண்ணை ஒன்பது ஆண்டு காலம் ஆள்கிற பொழுது ஒன்பது அணைகளை கட்டினார், பல்வேறு தொழிற்சாலைகளை கட்டினார், பல பள்ளிக்கூடம் கட்டினார். ராஜாஜி காலத்தில் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்கள் குலக்கல்வி திட்டத்தினால் மூடப்பட்ட ஆறாயிரம் கல்விக்கூடங்களை மூடி மேற்கொண்டு பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள், மொத்தமாக தமிழ்நாட்டில் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து என்னை படிக்க வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய ஆட்சி காலத்தில் ஒன்பது ஆண்டுகளில் ஒன்பது அணைகள் கட்டினார். அதற்கு பிறகு ஆட்சி அதிகாரத்துக்கு இந்த திராவிட கட்சிகள், இந்த தேசிய கட்சிகள் ஆளுக்கு அஞ்சு பொண்டாட்டி மட்டும் தான் கட்டியிருக்கான். இதுவும் வரலாறு, கேடுகட்ட வரலாறு. பெருந்தலைவர் காமராஜர் ஒரு பள்ளியின் விழாவுக்கு செல்கிறார். செல்லுகிற பொழுது அங்கு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், ஐயா காமராஜர் அவர்களே, எப்பொழுதும் நீங்கள் இடதுபுறம் தானே துண்டு போடுவீர்கள், இன்றைக்கு என்ன புதிதாக வலதுபுறம் துண்டை போட்டிருக்கிறீர்களே என்று கேட்கிற பொழுது ஐயா காமராஜர் சொல்கிறார், வலதுபுறம் சட்டை கிழிந்திருக்கிறது, அதை மறைப்பதற்காக துண்டு போட்டு மறைத்திருக்கிறேன் என்றார் பெருந்தலைவர் காமராஜர். கிழிந்த சட்டையை தொண்டு துண்டை வைத்து மறைத்து மக்களுக்கு தொண்டு செய்த பெரும் தலைவர் காமராஜர் மட்டும்தான். கிங் மேக்கர், கர்ம வீரர் எங்கள் தாத்தன். அந்த காமராஜரை இந்த மண்ணில் பேசுவதற்கு முழு தெம்பும் திராணியும் இருக்கும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் உண்டு, காங்கிரஸ் கூட கிடையாது. காமராஜர் காங்கிரஸில் இருந்தார், ஆமாம் இருந்தார். எப்பொழுது? அது இந்திரா காங்கிரஸில். காமராஜர் தன் பதவியை அறுபத்தி ஏழு வயதில் துறக்கிறார். அரசியல் வாழ்க்கை அறுபத்தி ஏழு வயதில் துறந்து இளைஞர்களுக்கு அரசியல் வலியுறுக்கிறேன் என விட்டு சென்றார் ஐயா காமராஜர் அவர்கள். எழுபத்தி ஐந்தில் இறந்து போகிறார். அந்த அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஐந்துக்குள் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக, பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஐயா காமராஜர் இருந்தது, வாழ்ந்தது, கட்டமைத்தது ஸ்தாபன காங்கிரஸ், அதாவது நிறுவன காங்கிரஸ் அப்படி என்ற கட்சியை தொடங்கி இந்த மண்ணில் மிக பெரும் புரட்சியை செய்தார். என்ன காரணம்? காங்கிரஸ்ல வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் இருக்குது, காங்கிரஸ்ல குளறுபடி வந்துருச்சு, காங்கிரஸ் காரன் திமுக காரன் கூட்டு போட்டுருவான், இந்த கூட்டம், இந்த பிழைப்புவாத கூட்டம், இந்த அயோக்கிய கூட்டம் இந்த மண்ணை நாசம் ஆக்கும் என்று தெரிந்து எமது தாத்தன் காமராஜர் நிறுவன காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை தொடங்கி மக்களுக்கு சேவை செய்தார்.
அப்பேற்பட்ட தலைவர் காமராஜர் அவர்கள், அவரைத்தான் இந்த திராவிட கட்சிகள், இந்த தேசிய கட்சிகள் அவர் படிக்காத மேதை. ஐயா கருணாநிதி சொன்னார், காமராஜர் படிக்காத மேதை. தெருவுக்கு தெரு முழங்கினார் ஐயா கருணாநிதி, படிக்காத மேதை காமராஜ், படிக்காத மேதை காமராஜ். அவர் படிக்கணும்னு உங்களுக்கு யாரு சொன்னா? அவர் பள்ளிக்கூடம் தான் படிக்கவில்லை, மக்களை படித்த பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அப்பேற்பட்ட காமராஜர் ஒரு மேடையில பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிவிட்டு அமர்ந்த பிறகு கவியரசு கண்ணதாசன் பேச எழுந்து நிற்கிறார். கவியரசு கண்ணதாசன் பேசுகிற பொழுது எனக்கு எல்லா கேள்விகளுக்குமான விடை கிடைத்து விட்டது. ஆனால் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, இன்டெலிஜென்ட் அரகன்ஸ், இன்டெலிஜென்ட் அரகன்ஸ் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. இந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரியவில்லை என கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு மேடையில் பேசுகிற பொழுது ஐயா காமராஜர் அருகில் அமர்ந்திருக்கிறார். அருகில் அமர்ந்திருக்கிற காமராஜர் சொல்லுகிறார், ஏப்பா கண்ணதாசன் உனக்கு இது தெரியாதா? இன்டெலிஜென்ட் அரகன்ஸ் என்ன? அதிக பிரசஞ்சனம், இது தெரியாதா உனக்கு? சொன்னவர் ஐயா காமராஜர். அதுபோல அரசு அலுவலகங்களில் இந்திய நாட்டின் விடுதலைக்கு போராடிய பல தலைவர்களில் ஒரு தலைவராக இருக்கக்கூடிய காந்தியடிகளுடைய படத்தை எல்லா அரசு அலுவலகங்களிலும் ஹேங் பண்ண வேண்டும். அது எப்படி? எல்லா அரசு அலுவலகங்களிலும் ஹேங் பண்ண வேண்டும் என ஒரு தலைமைச் செயலர் உத்தரவை போடுகிறார். ஐயா காமராஜர் படிக்கிற உத்தரவை என்னையா, நீ ஒரு பெரிய தலைவர், ஒரு காந்தியடிகள் நம் மக்களுக்கு தேச பிதா, அவரை போய் ஹேங் பண்ணு போட்டிருக்கிற, ஹேங் நான் தூக்கல போடுறதுயா? அப்படி செய்யக்கூடாது, ஹேங் போடாத, அந்த வார்த்தையை எடுத்துரு, இன்ஸ்டால் செய். எப்படி ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் காந்தி படத்தை இன்ஸ்டால் பண்ணினார் ஐயா காமராஜர். ஒரு மேதாவர் ஒடிசா மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு காங்கிரஸ், இதே இந்திரா காங்கிரஸ் ஆதரித்து தான் ஐயா காமராஜர் ஒடிசா பிரச்சாரத்துக்கு போனார். போகிற பொழுது மக்கள் கூடி நிற்கிறாங்க. மக்கள் கூடி நிற்கிற பொழுது அத்தனை மக்களும் விவசாய பெருங்குடி மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள். ஐயா காமராஜர் பேசுகிறார். ஐயா காமராஜருக்கு ஒடிசா தெரியாது, ஐயா காமராஜருக்கு ஹிந்தி தெரியாது, ஐயா காமராஜருக்கு புலமையா ஆங்கிலம் பேச வராது. ஒடிசாவின் மக்களிடத்திலே காமராஜர் பேசுகிறார். மக்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கை தட்டுறான். அங்க ஒரு பத்திரிகையாளன் கேட்கிறான், அவர் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கிறாரு, அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர், அவர் என்ன பேசுறாருன்னு உங்களுக்கு தெரியுதா? அவர் தமிழ் எல்லாம் பேசுறாரு என்ற பத்திரிகையாளர் மக்களை நோக்கி கேட்கிற பொழுது அந்த மக்களில் ஒருவன் எழுந்து சொன்னான், காமராஜர் எங்களுக்கானவர், அவர் விவசாயத்தின் தலைவர், விவசாயத்தை பற்றி புரிந்தவர், நாங்கள் விவசாயிகளாக கூடி நிற்கிறோம், எங்களை பற்றி தான் காமராஜர் பேசுவார் என சொன்னார்கள் ஒடிசா மக்கள். அப்பேற்பட்ட காமராஜரை ஒரு சாதி முத்திரைக்குள் அடைத்தது இந்த திராவிடம், இந்த திராவிட முன்னேற்ற கழகம். திட்டமிட்டு ஐயா கருணாநிதி காமராஜரை திட்டமிட்டு ஒழித்து கட்ட தெரிந்தார். காமராஜருக்கு மட்டும்தான் இந்த நாட்டில் பெரும் தலைவர் என்ற ஒரு பட்டம் இருந்தது. அந்த பட்டம் என்ன காமராஜருக்கு இருக்கு? நாம தமிழ்நாட்டு தலைவர் வளர்ந்து வரமே, நம்ம பேருக்கு சீரெடுக்கிற விதமா காமராஜருக்கு என்ன பெருந்தலைவர் பேரு அப்படி என்று ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா உறவுகளே? என்ன செய்தார் தெரியுமா? ஊராட்சி மன்ற தலைவர் அத்தனை பேரையும் பெருந்தலைவர் சொல்ல வைத்தார் ஐயா கருணாநிதி. அதே காமராஜர் நாகர்கோவிலில் போட்டியிடுகிறார், பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுகிறார் நாகர்கோவிலில். நாகர்கோவிலில் காமராஜரை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது, ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது.
அப்பொழுது ஐயா கருணாநிதி காமராஜர் எதிர்த்து ஒரு பரப்புரை செய்கிறார். அந்த பரப்புரையை கேட்டால் மானமுள்ள யாரும் திமுக இருக்க மாட்டான், காமராஜர் நேசிக்க எவரும் திமுக இருக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை ஐயா கருணாநிதி காமராஜரை நோக்கி நாகர்கோவிலில் பரப்புரைகள் சொன்னார். நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதி, இந்த தொகுதிக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் நீங்கள் வாக்களிப்பது வந்த நாடாருக்கா இல்லை சொந்த நாடாருக்கா என கேட்டார் கருணாநிதி. உங்கள் வாக்கு வேல் நாடாருக்கா இல்லை சிலுவை நாடாருக்கா என கேட்டவர் ஐயா கருணாநிதி. முன்னையெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை மாட்டு தோலைத்தான் ஏத்துவோம், இப்போ ஒரு எருமையா போகுது என ஐயா காமராஜர் ரஷ்யாவுக்கு செல்கிற பொழுது முன்னையெல்லாம் எருமை மாட்டு தோலைத்தான் ஏற்றுமதி செய்வோம், இன்றைக்கு ஒரு எருமையை காமராஜர் ரஷ்யா செல்கிறது என ஏளனம் பேசியவர் ஐயா கருணாநிதி. சிவகாமியின் சீமந்த புத்திரன், கருவாட்டுக்காரியின் கருப்பு மகன் என கொக்கரித்து காமராஜர் மீது கொல்லங்கா ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொட்டி தீர்த்தவர் ஐயா கருணாநிதி. அந்த கருணாநிதியை நாங்க நாம் தமிழர் கட்சி பேசிட்டோம், விமர்சிச்சிட்டோம். கோபம் பொத்துக்கிட்டு வந்துருது. எப்படி கோபம் பொத்துக்கிட்டு வந்துருது? என் தாத்தனை நீ விமர்சிக்கும் போது அவன் பேரை எங்க எத்தனை துடிக்கவா துடிக்காதாடா? எத்தனை காலத்துக்கு இப்படியே திமுகவுக்கு அதிமுக மாறி மாறி வாக்களிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா ஐம்பது வருஷமா அஞ்சு வருஷம் ஆத்தாளுக்கு, அஞ்சு வருஷம் தாத்தனுக்கு, அஞ்சு வருஷம் ஜெயலலிதா, அஞ்சு வருஷம் கருணாநிதி, மாறி மாறி ஐம்பது வருஷமா இந்த நாட்டை ஆண்டு இந்த மண்ணை சுடுகாடாக்கியதுதான் இந்த திராவிட கட்சியின் பெருமை. வாக்குக்கு பணத்தை கொடுத்து வாக்கை பெறுவது. மதிப்புமிக்க உங்கள் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்கு விற்காதீர்கள் சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர். மதிப்புமிக்க உங்கள் உரிமைகளை தங்கத்தை எவனாவது தவிட்டிற்கு வாங்குவானா என சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அப்பேற்பட்ட தங்கத்தை தவிடு என பணத்தை கொடுத்து மக்களிடத்தில் ஒவ்வொரு தேர்தலிலும் மக்களிடத்தில் ஒவ்வொரு தேர்தலிலும் ஐநூறு ரூபாயும் ஆயிரத்தையும் கொடுத்து மக்களிடத்தில் வாக்கை பறிப்பது இந்த திராவிட கட்சிகள் இன்றல்ல நேற்றல்ல ஐம்பது வருஷமா செய்யக்கூடிய சூழ்ச்சி. உன் உரிமை திட்டமிட்டு மறுக்கப்படுகிறது, உன்னுடைய உரிமை திட்டமிட்டு அழிக்கப்படுகிறது, உன் வாழ்விடங்கள் அழிக்கப்படுகிறது, உன்னுடைய வளம், உன்னுடைய காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம் எல்லாவற்றும் அந்நிய மாநிலங்களுக்கும் அந்நிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்றால் காரணம் என்ன? ஏன் அண்ணா ஐயா சொன்னாரு, பள்ளிக்கூடங்கள் இல்ல, சரியான தரமான கழிப்பறைகள் இல்ல, தரமான கல்லூரிகள் இல்ல, தரமான சாலை இல்ல, தரமான மக்களுக்கு தரமான மருத்துவம் இல்ல. ஏன் சொன்னாங்க? தரம் கெட்டவர்களிடத்தில் ஆட்சி அதிகாரம் இருப்பதால் இவர் எல்லா இடத்திலும் தரம் இல்லை. ஒன்றே ஒன்றுதான் அன்பு உறவுகள், ஒன்றே ஒன்று சிந்திக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் உங்கள் வலிமையான வாக்குகளை, பொன்னான வாக்குகளை நாம் தமிழ் கட்சிக்கு தாங்க. இதுவரை இந்த நிலத்தை காங்கிரஸ், பிஜேபி, அதிமுக, திமுக என நால்வரும் மாறி மாறி ஐம்பது வருஷம் ஆண்டுட்டான், ஒரு முன்னேற்றமும் இல்லை. இன்றைக்கு நாம படிக்கணும் என்றால் கல்விக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டுமானால் தனியார் பள்ளிகளில் படிக்கின்ற சூழல் இருக்கிறது. தரமான மருத்துவம் கிடைக்க வேண்டுமானால் அப்போலோ காவிரியான மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது, பல லட்சங்களை கொட்ட வேண்டியிருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கிடைத்த தரமான மருத்துவம் உன் ஆத்தாளுக்கு என் ஆத்தாளுக்கும் கிடைக்குமான்னு சிந்திச்சு பாரு.
அந்த சூழல் என்னைக்கு இந்த மண்ணில் வருகிறதோ அன்றைக்குத்தான் உனக்கான விடுதலை, உனக்கான விடியல், உனக்கான எல்லாம் உனக்கு கிடைக்கும். ஒன்றே ஒன்றுதான், அடிமை தேசியத்தின் மக்கள், அதற்கு அவர்களுக்கான விடுதலை அரசியல் விடுதலை மட்டும்தான். அந்த அரசியல் விடுதலையை இந்த பிள்ளைகள் உளமாற செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக உண்மையை உறுத்த அணைக்கிறோம். நாங்க வாக்குக்கு பணம் கொடுக்கறது இல்ல, சாதி சொல்லி வாக்கு கேட்கறது இல்ல. கருணாநிதி பண்ண மாதிரி காமராஜர் சாதி கோட்டத்தில் அடைக்கிறாங்க. காமராஜர் நாடாருமா அங்குவார், காமராஜர் நாடார் தான். அவர் பொன்னாய் நாடார், பொருளாய் நாடார், புகழாய் நாடார், அப்படித்தான் அவர் நாடார். அப்பேற்பட்ட தலைவரை ஒரு சாதி வட்டத்துக்கு அடைத்தது இந்த கருணாநிதி, இந்த திராவிட கூட்டமும். என்ன சாட்டை ஒரு பாட்டு படிச்சாலும் கோபம் வந்துருது. நீங்க இவ்வளவு ஏளனம் பேசுனீங்களே, நாங்க இது வரைக்கும் கொந்தளிக்கலையே, இப்பதானே பேசவே ஆரம்பிச்சிருக்கிறோம். கட்சி தொடங்கி பதினாலு வருஷம் ஆச்சு நாம் தமிழர் கட்சி தொடங்கி, இப்பதான் எங்க ஆட்டத்தை ஆடவே ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேதான் அடி உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு இடியா விழும். அரசியல் விடுதலை முக்கியமான ஒன்று. நான் சொன்னால் கூட சின்ன பையன், ஒரு இருபத்தைந்து இருபத்தி ஏழு வயது உண்ட ஒரு சிறுவன், அரசியல் விடுதலை என்பது இவனுக்கு என்ன தெரியும் என ஏளனம் பேசலாம். ஐந்து வயதுல ஐந்து வயதுல பள்ளிக்கூடம் செல்கிற பொழுது கோணி சாக்கோட, ஐந்து வயதில் கோணி சாக்கோடு பள்ளிக்கூடத்திற்கு சென்று பள்ளிக்கூடத்தில் உட்காரக்கூடாது. ஏன்? நாற்காலி மேசையில உட்காரக்கூடாது. அந்த ஐந்து வயது சிறுவன் நாற்காலி மேசையில உட்கார்ந்து படிக்கக்கூடாது. காரணம் என்ன? அவன் நகர்சாதி மகன், அவன் தாழ்த்தப்பட்டவன், அவன் ஒடுக்கப்பட்டவன், அவன் நாற்காலி மேசையில் அமர்ந்தால் தீட்டுப்பட்டுவிடும் என சொன்ன காலகட்டத்தில் ஐந்து வயதில் கோணி சாக்கோடு பள்ளிக்கூட வாசலில் நின்ற ஒரு சிறுவன், ஐந்து வயதில் பள்ளிக்கூட வாசலில் கோணி சாக்கோடு என்ற சிறுவன் தனது ஐம்பத்தைந்தாவது வயதில் இந்திய அரசியல் சாசன அரசியல் சாசன கோப்புகளோடு பாராளுமன்றமே காத்து கிடக்கிறது. ஒருவர் வர கேட்கிறார். அவர் சொல்கிறார், அதிகாரம் மிக வலிமையானது, அதனை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது, அனைத்தும் எளிமையானது. அனைத்து துன்பப்பட்டுகளுக்கான சாவி, அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும். பிடிச்சா மட்டும்தான் நமக்கான விடுதலை, நமக்கான விடியல் பிறக்கும். எல்லா அதிகாரம் வெறும் நிலத்துல மட்டும் இல்ல, அலை மாகடல் நிலம் வானில் அணி மானிய ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய். யார் சொல்றா? பாரதிதாசன். அலை மாகடல் நிலம் வான் எல்லாவற்றிலையும் உன்னுடைய அதிகாரம் இருக்கணுங்க. என்ன சொல்றான்? நிலத்துல, கடல்ல, வானத்துல எல்லாவற்றிலும் உன்னுடைய அதிகாரம் நிறுவப்படணுங்க. இந்த அதிகார நிறுவலுக்கு ஏதேனும் இடையூறு இடையூறு வருதா? இந்த அதிகார நிறுவலுக்கு ஏதேனும் இடையூறு வருதா? கொலை வாணிய ஜனதா மிக கொடியோர் செய்கிற அறவே புகை வானோர் புலியே மிக குணம் மேவிய தமிழாங்க. அதுக்கு இடையூறு வருதா? அப்படி நீ பேசியும் அப்படி செயலாற்றியும் அப்படி நீ கடமையை உளமாக செஞ்சும் உனக்கு இடையூறு வருதா? பண்ண பழகன பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்துக்கு உயிரா விடுதலைங்கிறான். நீ வழக்கு போடணும்னா பாரதிதாசன் மேலதான் போடணும். அதை மேற்கோள் குறித்து நான் பேசுறேன். ஒரு மாபெரும் புரட்சியாளர்கள் பாரதிதாசன், பாரதி, இந்த மண்ணில் மபொசி, சிவசிற்ப ஆதித்தனார், சிங்காரவேலர், எண்ணற்ற நம் முன்னோர்கள் இருக்கிற பொழுது அவருடைய வரலாறு, அவருடைய பாக்களை எல்லாம் படிக்கிற பொழுது என்னை தாண்டி உனக்கு ரத்தத்தில் சூடேறும். அப்படி சூடேறுகிற பொழுதுதான் உன்னுடைய கை, உன்னுடைய விரல் சூரியனை நோக்கியோ ரெட்டலை நோக்கியோ உன்னுடைய கை காங்கிரஸ் என்கிற கை சின்னத்தை நோக்கியோ பாரதிய ஜனதா தாமரை சின்னத்தை நோக்கியோ போகாது. இந்த தொகுதி, இந்த திருநெல்வேலி தொகுதியில காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிச்சிருக்கலாம். எப்படி காங்கிரஸ் கட்சிக்கு ஏன் வாக்களிக்கிற? காங்கிரஸ் கட்சிக்கு இந்த காங்கிரஸ் கட்சி தமிழகத்துக்கு செய்த துரோகங்கள் எது எல்லாம் மறந்து போச்சா? இந்த கை சின்னம் தானே ஓ ஆத்தா அப்பனை ஓ சித்தப்பா பெரியப்பனை நிர்வாணம் அடிச்சு கொன்னுச்சு. சில இடத்துல ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்தது இந்த காங்கிரஸ் கட்சியும் இந்த திமுக தானே. இவர்களுக்கு வாக்களிக்கலாமா? எதுவும் புரியல. எந்த மக்களுக்கு ஒன்றே ஒன்று, எவரையும் சம உணர்வுடன் சந்தியுங்கள், எவரையும் சம உணர்வுடன் சந்தியுங்கள். ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு. நீ பட்டற கல்லானால் அடி வாங்கு, நீயே சம்மட்டியானால் ஓங்கி அடி என்கிறார் தமிழ் அறிவியல் அடையாளமா இருக்கக்கூடிய அப்துல் கலாம் அவர்கள். ஐம்பது வருஷமா பட்டற கல்லா இருந்து அடிபட்டாச்சு. வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் உங்கள் வலிமையான வாக்கை, பொன்னான வாக்கை விவசாய சின்னத்தை, நாம் தமிழர் கட்சியினுடைய மைக்கு சின்னமோ விவசாய சின்னமோ விரைவில் அறிவிக்கப்படும். அந்த சின்னத்திற்கு உங்க வலிமையான சுத்தில ஓங்கி அடி. அன்றைக்கு திருந்து நாடு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.